இதுல அருந்ததியர் அதிகமா இருக்காங்க, இதுல நாயுடு அதிகமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வெறுப்பு அரசியலை முன்னெடுக்கிறாரு.
ஏங்க இருப்பதை சொன்னா எதுங்க வெறுப்பு அரசியல்? காங்கிரஸ் கட்சி தான் அப்படின்ட்டு காங்கிரஸ் எதிர்த்து நம்ம போராடணும் நாம் தமிழ் கட்சி.
சரி.
அப்ப நம்மள வந்து ரொம்ப சாதாரணமா நினைச்சாங்க.
ம்.
ஆனா இப்ப காங்கிரஸ் கட்சி நாம் தமிழர் எதிர்த்து போராட்டம் நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் உள்ள வேலை வாய்ப்புகளை யார் வென்றாலும் பெறலாம் அப்படின்ற நிலைமை வந்து அப்புறம் தமிழர்களை வந்து சிறுமைப்படுத்துகின்ற ஒரு வேலையை தான் செய்யுது. இப்போ இங்க ஆள்பவர்கள் தமிழர்களாக ஆளல, தமிழர்கள் ஆளல, தமிழர்களாக ஆளல. ஆக தமிழர்களுடைய உரிமைகள் எல்லாம் பறி போகுது, கனிம வளம் களவு போகுது. தெலுங்கர்களுக்கு என்று இரண்டு மாநிலம் இருக்கா இல்லையா?
ம்.
ஒண்ணு ஆந்திரா, இன்னொன்னு தெலுங்கானா.
சரி.
எங்களுக்கு தமிழனுக்கு என்று எந்த மாநிலம் இருக்கு?
இப்ப அவங்கள தெலுங்குல அங்க போக சொல்றீங்க.
நாங்க போக சொல்லவே இல்லையே.
ம்.
எல்லோரும் வாருங்கள், வாழ்வோம். சாதி வாரியாக கணக்கெடு, அந்த விகிதாச்சாரப்படி நீங்க வந்து விழுக்காட்டுப்படி வேலை வாய்ப்பு, அமைச்சர் பதவி எல்லாமும் கொடுக்கும்.
புரியுது. இதுக்கு பின்னாடி யாராவது இருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு திராவிட கட்சி இருக்கு. வேற என்ன இதுல என்ன பின்னாடி மறைபொருள் என்ன இருக்கு?
ம்.
நாங்க அவங்கள தான் கருணாநிதியை தான் சொல்றோம், உங்களுக்கு தெலுங்கர்னு சொல்றோம். எம்ஜிஆரை மலையாளின்னு முத முதல்ல இந்த தமிழ்நாட்டுல பேசுனது யாரு?
ம்.
அண்ணன் seeman பேசினாரா? கருணாநிதி பேசுனதை நாங்க பேசுறோம், அவ்வளவுதானே.
சரி.
கடைசியா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு வந்து எம்ஜிஆரை நாங்கள் பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். ஈழத்துக்கு கோடிக்கணக்கில் அள்ளி கொடுத்தாரு, ஈழ விடுதலை போராட்டத்துக்கு துணை நேரார், தேசிய தலைவரை மதிச்சாரு, தேசிய தலைவரை அன்பாக வாரி அணைத்துக் கொண்டாரு.
seeman அவர்கள் தொடர்ந்து எங்களை இழிவா பேசிட்டு இருக்காரு. இதே மாதிரி அவர் பேசினார்னா நாங்க தொடர்ந்து ஏறி அடிக்கிறதுக்கான காலம் வரும்.
ஏறி அடிக்கிறதுக்கு காலம் வரும்.
ம்.
அடிக்க சொல்லுங்க, நல்ல தானே.
ம்.
தமிழன் விழிப்படையாம இருக்கிறான், அதை பத்தி நம்ம கவலையும் கிடையாது, அதை பத்தி பேசணுன்ற அவசியம் இல்லை.
இல்ல, யார் வேட்பாளராக இருந்திருக்காங்க.
அதனால வேட்பாளராக இருந்திருக்காங்க, அதை பத்தி நாங்க வரவேற்கிறோம். தங்கச்சி இங்க இருக்கும்போது பாராட்டுறோம். இப்ப தங்கச்சி என்ன முடிவு எடுக்கணும்ன்றது அவங்க தான் முடிவு பண்ணணும். நாம் தமிழ் கட்சியை வீழ்த்தணும், வீழ்த்துறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும் அவங்களுக்கு. அதுக்கு இதை ஒரு காரணமா சொல்லிட்டு இருக்காங்க.
நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து அன்பு தென்னரசு அவர்கள். அண்ணா வணக்கம். அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா?
வணக்கம். நலமா?
நீங்க வந்து தெலுங்குக்கு எதிராக போராடுற காலம் போய் இப்போ அவங்க வந்து உங்களுக்கு எதிராக போராடுற காலம் வந்திருக்கு. சென்னை திருவல்லிக்கேணியில போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஒரு போராட்டத்துல சீமானுக்கு எதிரான முழக்கங்களும் சீமானுக்கு எதிரான கோஷங்களும் தமிழ்நாடு முழுக்க நாங்க இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம், மீண்டும் மீண்டும் சீமானும் அவருடைய ஆதரவாளர்களும் யூடியூப்லயும் மேடைகள்லயும் தெலுங்குகளை இழிவா பேசினா இந்த போராட்டத்தை நாங்க முன்னெடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு கடும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது நாம் தமிழ் கட்சியினுடைய வளர்ச்சியை தான் நான் பார்க்குறேன். ஒரு காலத்துல வந்து ஈழத்தை வந்து காங்கிரஸ் கொன்றொழிச்சது பின்புலம்.
ம்.
ஈழ யுத்தத்துல வந்து நம் தமிழர்கள் கொன்றொழிக்கப்படுவதற்கு பின்புலமாக இருந்தது காங்கிரஸ் கட்சி தான் அப்படின்ட்டு காங்கிரஸ் எதிர்த்து நம்ம போராடணும் நாம் தமிழர் கட்சி.
சரி.
அப்ப நம்மள வந்து ரொம்ப சாதாரணமா நினைச்சாங்க.
ம்.
ஆனா இப்ப காங்கிரஸ் கட்சி நாம் தமிழர் எதிர்த்து போராட்டம் நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கு.
சரி.
அது வந்து நாம் தமிழ் கட்சியினுடைய வளர்ச்சியை காட்டுது.
ம்.
தெலுங்கர்களுக்கு எதிராக வந்து நாம் தமிழர் கட்சி எப்பயுமே போராடலை.
ம்.
இந்த அதிகாரம் வந்து எப்போதும் தெலுங்கர்களுக்காக உள்ளதாக இருக்கு, தமிழர்களுக்கான அதிகாரம் வரணும் அப்படின்ட்டு தான் நாங்க கேட்டோம்.
ம்.
இப்ப இருக்கிற தொன்று தொட்டு பார்த்த அந்த முதலமைச்சர்கள், தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா, அவரு குமாரசாமி ராஜாவில இருந்து, அவர் சுப்பராய ரெட்டில இருந்து, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டில இருந்து, எல்லாருமே பனங்கல் அரசர்ல இருந்து, தியாகராயர்ல இருந்து, இங்க தொன்று தொட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இடையில வந்து காமராஜர், பக்தவச்சலம் 2 முதலமைச்சர்களை தவிர மற்ற எல்லாருமே தெலுங்கர்களாகவும் மலையாளிகளாகவும் கன்னடர்களாகவும் தான் இருக்குது.
ம்.
அப்ப தமிழர்களுக்கென்று ஒரு தேசம் அமைந்த பிறகு இப்ப தமிழர்கள் ஆளுகின்ற இடத்துக்கு வரணும் இல்லையா? இதுல வந்து கடைசி கடைசியா நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஐயா காமராஜர் அவர்களும் பக்தவச்சலம் அவர்களும் தமிழர்களாக ஆட்சி செய்யல, அவர்கள் இந்தியர்களாக தான் ஆட்சி செஞ்சாங்க. அதனாலதான் இந்திய எதிர்ப்பு போராட்டமே அந்த அளவுக்கு வந்தது பக்தவச்சலம் காலத்துல.
புரியுது, புரியுது.
கடைசி காலத்துல வந்து இப்போ அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு 4 ஆண்டுகள் ஆண்டாரு.
ம்.
அவரும் வந்து ஒரு தமிழராக நின்று இங்க ஆளல, அவரும் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கைப்பாவையாக தான் இங்க ஆட்சி செய்தாரு. அதனுடைய பலன் தான் யார் வேண்டுமானாலும் இங்க வந்து வேலை செய்யலாம், தமிழ் தெரியணுன்ற அவசியம் இல்லை, 2 ஆண்டுகள்ல தமிழ் கத்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்ற போது, அப்ப தமிழர்களுடைய அடிப்படை தார்மீகமாக இருக்கின்ற வேலை வாய்ப்பு உரிமை பறிபோகுதா இல்லையாங்க? எல்லாருக்கும் ஒரு மாநிலம் இருக்கின்ற போது, எல்லா மாநிலத்திலும் வேலை வாய்ப்புகள் இருக்கின்ற போது, தமிழ்நாட்டில் உள்ள வேலை வாய்ப்புகளை யார் வேண்டாலும் பெறலாம் அப்படின்ற நிலைமை வந்து அப்புறம் தமிழர்களை வந்து சிறுமைப்படுத்துகின்ற ஒரு வேலையை தான் செய்யுது. ஆகவேதான் சொல்றோம், அதிகாரம் தமிழருக்காகனதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னோம். நாங்க வந்து தெலுங்கர்கள் வந்து வெளியேறணும், தெலுங்கர் வந்து இங்க வாழக்கூடாதுன்னு எப்பயாவது சொன்னோமா?
இல்ல, தெலுங்கர்கள் வந்தேறின்னு சொன்னீங்களா இல்லையா?
தெலுங்கருக்கு எதிர வந்தேறி இருந்த ஒருபோதும் நாங்க சொல்லல. தெலுங்கர்கள் வந்தேறி என்று அண்ணன் வாயால ஒருபோதும் சொல்லல.
ஆனா ஈரோடு இடைத்தேர்தல்ல அருந்ததியர் பெருமக்களை வந்து அவங்க இங்க வந்து வேலை செய்யறதுக்காக விஜயநகர பேரரசால அழைத்து வரப்பட்ட வந்தேரிகள் அப்படின்னு பேசினாரா இல்லையா?
இல்ல, அதுதான் வந்து அது வந்து அண்ணன் பேசுறது இல்ல, ஏற்கனவே கதை கட்டுரைகளாக பல தமிழ் அறிஞர்கள் எழுதிய கட்டுரைகளை எடுத்து சொன்னாரு.
ம்.
ஐயா தோ பரமசிவம் அதை பத்தி எழுதியிருக்காரு.
ம்.
இன்னும் பலர் வந்து புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. வேணா நாங்க கூட உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்க படிச்சுங்க. இப்படி எழுதப்பட்டு இருக்கின்றது என்பதை சொன்னாங்க. அது இன்னமும் வந்து அதிகாரப்பூர்வமாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த அடித்தட்டு வேலை இன்னொன்னு இருக்குல்ல, அந்த மலம் அள்ளுதல் அந்த போன்ற வேலைகள் வந்து இங்க உள்ள ஆதி தமிழ் மக்கள் வந்து இந்த வேலைகளை வந்து நாய்க்கர் மன்னர்களுக்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு மறுத்துடுறாங்க.
ம். ஆமா. ம்.
நெசவாளர்கள் கூட துணி நெய்ய மாட்டேன்னு மறுத்துடுறாங்க. நாங்க வந்து பட்டு நெய்து தர மாட்டோம் இந்த அப்படின்னு மறுத்துறாங்க.
மறுத்துறாங்க. ம்.
ஆகவேதான் அவர்கள் வந்து சௌராஷ்டிராவில இருந்து நெசவாளர்களை கொண்டு வந்து இங்க குடியமர்த்தி அந்த நெசவு வேலையை இங்க வாங்கினாங்க.
ம்.
அதே போல வந்து இது அருந்ததிய மக்களை வந்து ஆந்திராவில இருந்து வர வைத்து, ஆந்திராவில இருந்த அருந்ததி மக்கள் வந்து அவர்கள் கீழ்த்தரமானவர்கள் அடிமைகள் இல்லை, அவர்களும் ஒரு குறுநில மன்னர்களாக அங்க ஆட்சியில இருந்தவர்கள் தான்.
ம்.
அப்ப அந்த ஆட்சியை இவர்கள் வென்று அந்த மக்களை அடிமையாக்கி தான் இங்க அழைச்சிட்டு வராங்க.
புரியுது.
இந்த அடித்தட்டு வேலைகளை செய்ய சொல்றாங்க. இது வர கட்டுரைகள்ல இருக்கு, இருப்பதை தான் நாங்க சுட்டி காட்டணும், இப்படி இருக்கின்றதை சுட்டி காட்டணும்.
ம். இல்ல, கட்டுரைகள்ல இருக்கிறது இந்த காலத்துல சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் அந்த மக்களை இழிவுபடுத்துற மாதிரி இல்லையா?
ஏன்னா அந்த மக்களை ஏன் இழிவுபடுத்துற, எங்களுக்கான தமிழர்களுக்கான உரிமை கிடைக்கலன்னும் போது அந்த உரிமைகளை பெறுவதற்கு அப்போ இது போன்ற காரணங்களை சுட்டிக்காட்ட வேண்டிய கட்டாயம் வருது இல்லையா?
ம்.
தமிழர்கள் இங்க ஆளுபவர்களாக இல்லை. காலங்காலமாக மொழிவாரி மாநிலம் பிரித்த பிறகுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா தமிழர்கள் ஆளுபவர்களாக இல்லை, பெரும்பான்மையானவர்கள் தெலுங்கர்களாக இருக்கார்கள் என்ற உண்மையை நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ம். ம். ம்.
இப்ப ஆண்டவர்கள்லாம் தெலுங்கர்களா இல்லையா? அதை சொல்லுங்க நீங்க.
சரி, அதெல்லாம் தெலுங்கர்கள் காரணம்னு உங்களுக்கு சொல்ல முடியுமா?
நான் சொல்ல இப்ப சொல்றேன், கர்நாடகத்துல வந்து 1.5 கோடி பேர், ஏறக்குறைய 1.25 கோடி பேர் தமிழர்கள் இருக்கான்.
ம்.
மொழிவாரி மாநிலம் பிரிந்த பிறகு அங்க வாழ்கின்ற பூர்வீகமாக பெங்களூர் எங்களூர் அப்படின்னு சொல்லுவாங்க. வெங்காலூர் வந்து தமிழர்களுடைய பூர்வீக பூமி.
ம்.
அது மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட போது எடுத்து கொடுத்துட்டாங்க.
சரி.
கொடுத்த பிறகு இன்னமும் ஒரு நகர்ப்புறத்துல, ஒரு நகரத்துல, சென்னை, அது கேரளா திருவனந்தபுரம் நகரம், இல்ல பெங்களூர் நகரம், மும்பை நகரம், இப்படி ஒரு தமிழ் இந்தியா முழுசும் உள்ள நகரப்புறங்களை எடுத்துக்கிட்டோம்னா தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய நகரமே பெங்களூர் நகரம் தான்.
ம்.
1.25 கோடி தமிழர் இருக்கான் அங்க. ஆனால் அவன் ஒரு நகரமன்ற உறுப்பினராக கூட ஆக முடியல. ஒரு நகரமன்ற உறுப்பினராக ஒரு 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 தமிழன் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் பதவி ஏற்க முடியல. இன்னைக்கு வரைக்கும் பதவி ஏற்கல,
ம்.
அடித்து விரட்டப்படுறாரு. அப்ப இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நாம் இங்கு ஆளுபவர்களாக வரணும். இப்போ இங்க ஆளுபவர்கள் தமிழர்களாக ஆளல, தமிழர்கள் ஆளல, தமிழர்களாக ஆளல. ஆக தமிழர்களுடைய உரிமைகள் எல்லாம் பறி போகுது, கனிம வளம் களவு போகுது, எங்களுடைய வேலை வாய்ப்பு பறி போகுது, பண்பாடு களவு போகுது, பண்பாடு சீரழிக்கப்படுது. இப்ப இதெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்கு தமிழன் அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்றோம்.
ம்.
அதுல உங்களுக்கு என்ன சிக்கல்? தெலுங்கர்களுக்கு என்று 2 மாநிலங்கள் இருக்கா இல்லையா? தெலுங்கர்களுக்கு என்று 2 மாநிலம் இருக்கா இல்லையா?
ம்.
ஒண்ணு ஆந்திரா, இன்னொன்னு தெலுங்கானா.
சரி.
எங்களுக்கு தமிழனுக்கு என்று எந்த மாநிலம் இருக்கு?
இப்ப அவங்கள தெலுங்கர்கள் அங்க போக சொல்றீங்க.
நாங்க போக சொல்லவே இல்லையே.
ம்.
எல்லோரும் வாருங்கள் வாழ்வோம், நாங்கள் மட்டும்தான் ஆள்வோன்றோம், அவ்வளவுதான்.
நீங்க எல்லோரும் வாருங்கள், வாழ்வோம். இதுல ஒண்ணும் எங்களுக்கு சிக்கலே இல்லை, எந்த சிக்கலும் இல்லை.
இல்ல, மக்கள் தொகை அடிப்படையில அவங்க ஒரு 20-25 விழுக்காடு இருக்கிறாங்கன்னு கூட வச்சுப்போமே. அவங்களுக்கான விகிதாச்சார அடிப்படையில அவங்க மந்திரிகள் இருக்காங்க, அவங்க எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அப்படி ஏன் எடுத்துக்கூடாது?
மக்கள் தொகை விழுக்காட்டு அளவுல மந்திரிகள் இருக்காங்கன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
ம்.
எப்படி சொல்றீங்க? விழுக்காட்டு அளவுல ஒரு ஒரு முக்குலத்தோர் சமூகம், அந்த சமூகத்துக்கு அந்த அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து அமைச்சர் பதவி கொடுத்துட்டீங்களா?
ம்.
இந்த நாட்டுல 20% வன்னியர்கள்ன்றாங்க, 20% விழுக்காடு அளவுக்கான அமைச்சர் பதவிகள் கொடுத்துட்டீங்களா? தாங்க ஆதி தமிழர்களாக இருக்கின்ற பறையர்குடி மக்கள் ஏறக்குறைய 20% மேல இருக்கிறேன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு அந்த பிரதிநிதித்துவம் படி நீங்க அமைச்சர் பதவி கொடுத்துட்டீங்களா? நாங்க அதை தானே கேட்கிறோம். இந்த மண்ணின் மைந்தர்களுக்கான முறையான அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்காம நாங்க இப்பயும் என்ன சொல்றோம்? சாதி வாரி கணக்கெடுப்பு, கணக்கெடு, சாதி வாரியாக கணக்கெடு, அந்த விகிதாச்சாரப்படி நீங்க வந்து விழுக்காட்டுப்படி வேலை வாய்ப்பு, அமைச்சர் பதவி எல்லாமும் கொடு, சிக்கலே வராதீங்க.
ம்.
இப்ப யாரு தெலுங்கர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ, எத்தனை குடிகள் இருக்காங்களோ அத்தனை குடிகளுக்கு அமைச்சர் பதவி கொடுங்க, அவ்வளவு வேலை, அவ்வளவு இடஒதுக்கீட்டுல வேலை வாய்ப்பு கொடுங்க, அவர்கள் வாழட்டும் தாங்க நாங்க சொல்றோம்.
புரியுது. ம்.
நாங்க அவங்களுக்கு கொடுக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே.
ம்.
தெலுங்கு குடிமக்கள் எவ்வளவு பேர் இருந்தாலும் கணக்கெடுங்க, கணக்கெடுத்துட்டு அந்த அடிப்படையில அமைச்சர் பதவி கொடுங்க, அந்த அடிப்படையில அரசு வேலைகளை கொடுங்க, அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுங்கன்னு தான் சொல்றோம்.
ம்.
ஆதி தமிழ் குடி மக்கள் எத்தனை விழுக்காடு இருக்குங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு கொடுங்க.
புரியுது.
அருந்ததி மக்கள் எத்தனை விழுக்காடு பேர் இருக்குங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கான வேலை வாய்ப்பை இடஒதுக்கீட்டை கொடுங்க.
ம்.
பார்ப்பனியர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுங்க. அப்படிதான் சொல்றோம். அந்தந்த குடிகளுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு விழுக்காட்டு அளவுல நீங்க இடஒதுக்கீட்டை கொடுத்தீங்கன்னா சிக்கலே வராது. இங்க
சரி, seeman அவர்கள் வந்து ஒரு மேடையில பேசுறப்போ இந்த யூனிவர்சிட்டியில இவ்வளவு பேர் இருக்காங்க, அந்த யூனிவர்சிட்டியில இவ்வளவு பேர் இருக்காங்க, இதுல அருந்ததியர் அதிகமா இருக்காங்க, இதுல நாயுடு அதிகமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வெறுப்பு அரசியலை முன்னெடுக்கிறாரு.
ஏங்க இருப்பதை சொன்னா எதுங்க வெறுப்பு அரசியல்?
ம்.
எது வெறுப்பு அரசியல்? ஒரு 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 காலத்துல வந்து சமூகத்தில் 3 விழுக்காடாக இருக்கின்ற ஆரியர்கள் தான் 97 விழுக்காடு வேலை வாய்ப்புகளை பெற்றிருந்தாங்க.
சரி.
அது இப்போதான் படிப்படியே கொஞ்சம் வருது. இன்னைக்கும் class 4, class 1, class 2, class 3, class 4 4 இது சொல்றோம் கேட்டகரி.
ம்.
இந்த 4 கேட்டகரியில அந்த கிளாஸ் 1ல இன்னைக்கும் ஆரியர்கள் தான் கோல் வச்சுறாங்க. இன்னைக்கும் விடுதலை பெற்ற இவ்வளவு காலம் அப்படி ஒரு வேலை வாய்ப்புல இவர்கள் தமிழர்களை விட இவர்கள் கூடுதலாக இருக்கிறார்கள் என்பதை சுட்டி காட்டுறோம் நாங்க.
சரி.
நீங்க ஆதாரப்பூர்வமா எடுத்து இல்ல நாங்க அப்படி இல்ல, நாங்க குறைவா தான் இருக்கிறோம் தமிழ்
இல்ல, அருந்ததியரை சுட்டி காட்டுற நீங்க பார்ப்பனரை சுட்டி காட்ட மாட்டீங்களே.
இல்ல இல்ல நாங்க வந்து இப்பதான் கேட்கிறோம். நாங்க என்ன அது 17 ஏறக்குறைய 20 விழுக்காடாக இருக்கிற ஆதி பரக்குடிகள் அவர்களுக்கான ஒதுக்கீடுக்கு செஞ்சதுல உள்ஒதுக்கீடாக 3 விழுக்காட்டை எடுத்து கொடுக்குறீங்க. அப்படி கொடுக்காதீங்க. அவர்களுக்கான 20 விழுக்காடு இருக்கு, கூடுதலாக 3 விழுக்காட்டை சேர்த்து அவங்களுக்கு தனியா கொடுங்க. அவங்களுக்கு 3 விழுக்காடு கொடுக்க வேணாம்னு நாங்க சொல்லல, இதுல இருந்து எடுத்து கொடுக்காதீங்க.
ம்.
ஏற்கனவே அவங்க வாங்கி நிற்கிற 20 விழுக்காடு எப்படி பட்டியல்னா எப்படி?
பட்டியல்னு வரப்ப எல்லாரும் ஒண்ணுதானே? ம்.
அப்புறம் ஏன் உள்ஒதுக்கீடு? பட்டியல்னா எல்லாரும் ஒண்ணு தானே, ஏன் உள்ஒதுக்கீடு கொடுக்குறீங்க?
ம். இல்ல பட்டியல் படுத்தியும் அந்த மக்கள் மேல வர முடியல.
பட்டியல்னா எல்லாம் ஒண்ணுதான்னா ஏன் உள் ஒதுக்கீடு கொடுக்குறீங்க?
ம்.
உள் ஒதுக்கீட்டுலயே முதன்மை கொடுக்குறீங்க அவங்களுக்கு.
ம்.
அவங்களுக்கு போகதான் அப்புறம் ஆதி தமிழர்களுக்கு வரணும்னு ஏன் கொடுக்குறீங்க?
ம்.
அதுதான் நாங்க கேட்கிறோம். நாங்க கொடுக்க வேணாம்னு அந்த மக்களுக்கு 3 விழுக்காடு கொடுக்காதீங்கன்னு ஒருபோதும் சொல்லலை.
புரியுது.
அதுல இருந்து எடுத்து கொடுக்காதீங்க, தனியா கொடுங்க.
ம்.
100 விழுக்காடு இருக்குது, 69 விழுக்காடு 65 விழுக்காடு தான் இப்போ இடஒதுக்கீடு கொடுங்க. அந்த 100 விழுக்காடு இருக்கிற இடத்துல 65க்கு மேல 68ஆ சேர்த்து 3 விழுக்காடு அந்த மக்களுக்கு கொடுங்க.
ம். புரியுது.
அவங்களுக்கு மட்டும்தான் முதன்மை கொடுக்காதீங்க.
ம்.
அது
புரியுதுங்க. அருந்ததியர் அரசியல் மீட்பு கூட்டம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமைப்பு சேர்ந்து பத்திரிகையாளர் சங்கத்துல பேசுறப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டுல நாங்க பெரும்பான்மையா வாழ்றோம், எங்களுக்கு வந்து 14 சட்டமன்ற உறுப்பினரும் 2 நாடாளுமன்ற உறுப்பினரும் தேவைப்படுது. நீங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த 3 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது வட மாவட்டங்கள்ல வேணா செல்லுபடியாகலாம், மேற்கு மாவட்டத்துல அது செல்லுபடியாகாது, நாங்க பெரும்பான்மையா இருக்கோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. seeman அவர்கள் தொடர்ந்து எங்களை இழிவா பேசிட்டு இருக்காரு. இதே மாதிரி அவர் பேசினார்னா நாங்க தொடர்ந்து ஏறி அடிக்கிறதுக்கான காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு
ஏறி அடிக்கிறதுக்கான காலம் வரும்.
சொல்றாங்க.
அடிக்க சொல்லுங்க, நல்ல தானே.
ம்.
தமிழன் விழிப்படையாம இருக்கிறான்,
இல்ல, நாங்களும் ராமநாதபுரத்து காட்டான் தான். seeman எப்படி பெரிய ஒரு ராமநாதபுரத்துக்காரோ, நாங்களும் ராமநாதபுரத்துக்காரங்க தான்.
ரொம்ப நல்லது.
ம்.
தமிழன் விழிப்படையாம இருக்கிறான். யாரு தமிழன் யார் தமிழன் கேட்டாங்கல்ல, யார் யாரெல்லாம் தமிழன், நீங்க எந்த இதுல வந்து டெஸ்ட் எடுத்தீங்க, எந்த லேப்ல டெஸ்ட் எடுத்தீங்கன்னு கேட்டாங்கல்ல.
ம்.
இப்ப அவங்கெல்லாம் எங்க இருக்கிறாங்கன்னு கொஞ்சம் வெளியே வர சொல்லுங்க.
ம்.
யாரு தமிழன் யாரு தெலுங்கர்லாம் கேட்டாங்க இல்லைங்களா?
கேட்டாங்க.
இப்ப அவங்கெல்லாம் கொஞ்சம் தயவு செய்து வெளியில வந்து பேச சொல்லுங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ம்.
தமிழன் விழிப்படையில தமிழன் விழிப்படைவதற்கான ஒரு வேலையை இவர்கள் செய்கிறார்கள். தொடர்ந்து செய்யட்டும், வரவேற்கிறோம்.
ம். புரியுது. இதுக்கு பின்னாடி யாராவது இருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு திராவிட கட்சி இருக்கு. வேற என்ன இதுல என்ன பின்னாடி மறைபொருள்னா இருக்கு?
ம்.
நாங்க அவங்கள தான் இந்த கருணாநிதியை தான் சொல்றோம், ஓங்கோலுக்காக தெலுங்கர்னு சொல்றோம், ஓங்கோல்ல இருந்து வந்தவங்கன்னு சொல்றோம்.
சரி.
அவங்க வாரிசு
இல்ல அதை தான் அவங்க பேசுறாங்களே, இருக்கட்டுமே, அதை ஏன் நீங்க மென்ஷன் பண்ணி காட்ட வேண்டிய அவசியம் இருக்கு?
இல்ல. தமிழன் ஆளலையே என்ற ஒரு ஏக்கம், தமிழன் இந்த மண்ணை ஆளவில்லையே என்ற ஒரு ஏக்கம்.
ம்.
பொய்யை சொல்லி பொய் மாய்மாலங்களை சொல்லி தமிழை சொல்லி
இல்ல, கருணாநிதி அவர்களை அவ்வளவு சுட்டி ஓங்கோல்ல இருந்து வந்தவர், வந்தேறி ட்ரெயின்ல கள்ள ரயில்ல வந்தவர்னு பேசுற நீங்க ஜெயலலிதாவை பேச மாட்டீங்களேன்றது அவங்களுடைய கேள்வியாவே இருக்கு.
எல்லாரையுமே நாங்க பேசுறோம், எல்லோரையும் பேசுறோம்.
ம்.
எம்ஜிஆரை பேசுறோம், ஜெயலலிதா பேசுறோம், எல்லோரையும் பேசுறோம். முதல் முதல் இங்கே ஆண்ட எம்ஜிஆர் அவர்களை மலையாளி என்று சட்டமன்றத்தில் பேசியதார். நாங்க பேசணுமா?
ம்.
கருணாநிதி தானே பேசினாரு.
பேசினாரு.
அந்நியர்களை இங்கே ஆள விடக்கூடாது, அழித்து விரட்டணும்னு யார் பேசுனது? நாங்க பேசணுமா? கருணாநிதி தானே பேசினாரு. அதற்கு கூட கருணாநிதி தானே வழிகாட்டியா இருக்காரு.
சரி.
எம்ஜிஆரை மலையாளின்னு முதல் முதல்ல இந்த தமிழ்நாட்டுல பேசுனது யாரு?
ம்.
அண்ணன் seeman பேசினாரா? கருணாநிதி பேசுனதை நாங்க பேசுறோம், அவ்வளவுதானே.
சரி.
கடைசியா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு வந்து எம்ஜிஆரை நாங்கள் பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். ஈழத்துக்கு கோடிக்கணக்கில் அள்ளி கொடுத்தாரு, ஈழ விடுதலை போராட்டத்துக்கு துணை நேரார், தேசிய தலைவரை மதிச்சாரு, தேசிய தலைவரை அன்பாக வாரி அணைத்துக் கொண்டாரு. அதுல நாங்க எம்ஜிஆரை பாராட்டுகிறோம். ஆனால் கடைசி கடைசியாக முல்லை பெரியாறுல இருந்த அந்த பாதுகாப்பு அதிகாரம் வந்து தமிழ்நாட்டுக்கு இருந்தது, அதை கூட மலையாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்தாரு போது எங்களுக்கு வயிறு எரியுது.
புரியுது.
இன்னைக்கு முல்லை பெரியாறுல அந்த அணையில கால் வைக்க முடியல தமிழ்னால.
ம்.
அதை கொடுக்க கூடாது, இப்படிதான் போய் முடியும் அப்படின்ட்டு இங்க உள்ள தமிழ் அமைச்சர் ஒருத்தர் குழந்தைவேலு என்ற அமைச்சருக்கு தெரியும். குழந்தைவேலு அன்னைக்கு நீர்வளத்துறை அமைச்சரா இருக்காரு, பொதுப்பணித்துறை அமைச்சரா இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து வந்து அன்னைக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் கிட்ட போய் முறையிடுறாரு, இந்த மாதிரி எம்ஜிஆர் இதுல கையெழுத்து போட சொல்றாரு, நீங்க சட்டமன்றத்துக்கு வராதீங்க, உடல் நலம் நீங்க வீட்டுல தங்கிடுங்கன்ட்டு பண்ருட்டி ராமச்சந்திரன் சொன்னதாகவும், அவரும் அதே மாதிரி சட்டமன்றத்துக்கு வராத போது முதலமைச்சருக்கு அந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்லி முதலமைச்சரே கையெழுத்து போட்டு முல்லை பெரியார் அணை பாதுகாப்பை தூக்கி மலையாளிகளிடம் வழங்கியது. அந்த இடத்துல நாங்க வந்து எம்ஜிஆர் மலையாளியை தானே பாக்குறோம்.
ம்.
அந்த உரிமையை இவருக்கு விட்டு கொடுத்துருக்க கூடாது இல்ல.
புரியுது. புரியுது. திமுக
ஈழம் அப்படின்னு வரும்போது எம்ஜிஆரை நாங்கள் பாராட்டுகிறோம்.
புரியுது. புரியுது. திமுக தரப்புல இருந்து கேக்குறாங்க, தமிழருக்கு எதிராக பேசக்கூடிய எச் ராஜா தமிழர், கருணாநிதி தெலுங்கரா அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல, நாங்க எச் ராஜாவை தமிழர் நாங்க எப்போதுமே சொல்லலையே.
இல்ல seeman அவர்கள் இப்ப சொன்னார்ல, தமிழர் அறிஞர், ரங்கராஜ் பாண்டே தமிழர் அப்படிலாம் சொன்னாரு.
என்ன அறிஞர்னு சொல்லியிருப்பாரு. அறிஞர்னு தமிழர்ல தமிழ்நாட்டை பற்றி தெரிந்தவர் ரங்கராஜ பாண்டே, தமிழ்நாட்டை பற்றி தெரிந்தவர், தமிழ்நாட்டுல பிறந்து வளர்ந்தவர். ராஜா தமிழ்நாட்டுல வாழ்கிறவர். ராஜா வந்து இவரை விட பிஆரை விட அந்த யார் அவர் பிரசாந்த் கிஷோரை விட இவர்களுக்கு தமிழ்நாட்டை பற்றி தெரியும்.
இல்ல அடிக்கடி எங்க பக்கத்து ஊருக்காரு.
பிரசாந்த் கிஷோரோட ரங்கராஜ பாண்டேக்கு தமிழ்நாட்டை பற்றி தெரியும், தமிழ்நாடு அரசியல் தெரியும்.
ம்.
பிரசாந்த் கிஷோரை விட தமிழ்நாட்டை பத்தி ராஜாவுக்கு தெரியும், எச் ராஜாவுக்கு தெரியும்.
ம்.
அவனை விட இவர் அறிஞர். அறிஞர் என்பது தமிழ்நாட்டை பற்றி அறிந்தவர் என்பதால் அறிஞர், அவ்வளவுதான்.
ம்.
பேரறிஞர்லாம் கிடையாது.
புரியுது.
தமிழ்நாட்டை பற்றி அறிந்ததால் அவர் அறிஞர், அவ்வளவுதான்.
ம்.
அப்போ பிரசாந்த் கிஷோரை விட தமிழ்நாட்டை பத்தி பாண்டேவுக்கும் ராஜாவுக்கும் தெரியுமா தெரியாதா?
ம். புரியுது.
தெரியல. அதுதானே சொல்றோம் நாங்க.
ம். சரிங்க. காலனி என்ற பெயர் வந்து இனி தமிழ்நாட்டுல இருக்காது. காலனி என்ற பேர் அந்த ஆதி தமிழ் குடிகளை இழிவுபடுத்துறா போல இருக்கு. அந்த பேர் இனிமேல் பொது புழக்கத்திலையும் இருக்காது, அரசினுடைய ஆவணங்கள்லயும் இருக்காதுன்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. ஒரு புரட்சிகரமான ஒரு மாற்றமா எல்லாரும் பாக்குறாங்க.
ஒரு புரட்சிகரமா இல்லைங்க, ஒரு புரட்சியும் இல்லை. நாங்க பேரை மாத்திட்ட உடனே புரட்சி பொத்துன்னு மூந்துடலாம் சொல்லாதீங்க. நீங்க விகிதாச்சாரப்படி அவங்களுக்கு இடஒதுக்கீடு அமைச்சர் பதவி கொடுங்க. பொது தொகுதியில அண்ணன் எச் ராஜா ஆ ராசாவை கொண்டு வந்து பொது தொகுதியில நிறுத்துங்க.
ஆராசு
அவர் அரியலூர்ல நின்றுட்டு இருந்தாரு. அரியலூர் வந்து ஆதித்தமிழர் தொகுதியா இருக்கிற வரைக்கும் அங்க நின்றுட்டு இருந்தாரு. அது ஆதித்தமிழர் தொகுதியிலிருந்து மாறி பொது தொகுதி ஆன உடனே அந்த பொது அந்த அரியலூர்ல அவர் நிற்கின்ற போது பெரம்பலூர்ல அவர் நிற்கின்ற போது அவருக்கு வந்து ஆதித்தமிழ் மக்கள் மட்டும்தான் வாக்கு செலுத்தினாங்களா?
பெரம்பலூர். ம்.
எல்லா மக்களும் தானே வாக்கு செலுத்தினாங்க. அப்ப அந்த வாக்கை பெற்று அந்த மக்களோட அந்யோன்யமா பழகி இருப்பார்ல, பேசியிருப்பார். திரும்பவும் அவர் அதே தொகுதியில பொது தொகுதியில நின்னாக்கா அந்த மக்கள் வாக்கு செலுத்துவாங்கல்ல. அப்புறம் ஏன் கொண்டு அவர் நீலகிரியில நிறுத்துறீங்க?
ம். ம்.
அப்ப இப்ப எங்க இருக்கு உங்களுக்கு அந்த சமூக நீதி பார்வை?
இல்ல, அதெல்லாமே இருந்தாலும் காலனி என்ற வார்த்தை வந்து ஒரு இழிவான வார்த்தையா இருந்திருக்கு. அதை மாத்தணும்னு நினைக்கிறாங்க.
அப்படி எந்த ஒன்னையும் ஐயா ரெட்டைமலை சீனிவாசன் சொன்னார், பறையர் என்பதை இழிவாக கருதாரீர்கள், அதையே புரட்சி போர்வையாக போற்றிக் கொள்ளுங்கள், ஆமாம் நான் பறையன் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாரு. ஒரு சொல்லாடல்லையே இழிவு என்பது வர்றதுல உங்களுக்கு காலனி என்பதனால இழிவு வந்துருமா என்ன?
ம்.
சேரி என்பதனால் இழிவு வந்துருமா? சேர்ந்து வாழ்ந்தது சேரி, எல்லா சேரியும் தான். அந்த பறச்சேரி இருந்தது, பார்ப்பனச்சேரி இருந்தது, எல்லாரும் எல்லா மக்களும் இப்ப பார்ப்பனச்சேரின்னு ஒண்ணு இருந்தது இல்லை.
ம்.
நீங்க அதை கொச்சியா நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா என்ன பண்றது?
ம்.
இந்த பெயர் மாற்றத்தினாலேயே அந்த மக்களுக்கு விடிவு வந்துடலாம். அந்த மக்களுக்கு விடிவு வர்றதுக்கு என்ன வழியோ, அவர்களுக்கான உரிய வேலை வாய்ப்பு, அவர்களுக்கான உரிய இடஒதுக்கீடு, விகித அவருடைய விழுக்காட்டுப்படி இடஒதுக்கீடு, சட்டமன்றங்களை இடம், அமைச்சர் பதவிகளில் இடம், அதை கொடுங்க, அவங்க மேல வந்துருவாங்க.
புரியுது. கட்சியிலிருந்து வெளியேறின காளியம்மாள் அவர்கள் வந்து மே மாசம் வந்து விஜயனுடைய தாவேக்காவில் இணைவாங்கன்ற செய்திகள் வந்து பல விதமான ஊடகங்கள்ல போயிட்டு இருக்கு. ஒருவேளை தாவேக்காவில் இணைந்து அதை நீங்க வரவேற்கிறீங்களா?
இல்ல அது ஹேசியமா நம்ம எதையுமே சொல்ல முடியாது. கட்சியை விட்டு அவங்க விலகிட்டாங்க. அவங்க எதுல இணைஞ்சாலும் அது அவங்களுடைய உரிமை.
ம்.
அந்த உரிமையில நம்ம வந்து தலையிட முடியாது.
புரியுது.
அதை பத்தி நம்ம கவலையும் கிடையாது, அதை பத்தி பேசணுன்ற அவசியம் இல்லை.
இல்ல, ஸ்டார் வேட்பாளராக இருந்திருக்காங்க.
அதனால அது வேட்பாளராக இருந்திருக்காங்க, அதை பத்தி நாங்க வரவேற்கிறோம். தங்கச்சி இங்க இருக்கும்போது பாராட்டுறோம். இப்ப தங்கச்சி என்ன முடிவு எடுக்கணும்ன்றது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ம்.
அதை இங்க இருந்து நாங்க இப்படி போவாங்க அப்படி வருவாங்க அப்படின்னு அகேசியமா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது தேவையும் இல்லை.
புரியுது. மே 18 அன்று வந்து நாம் தமிழருடைய முக்கிய அறிவிப்புகள்லாம் வெளிவரும். கிட்டத்தட்ட 100 வேட்பாளர்களை வந்து வெளியிடுவாங்கலாம் சொல்லிட்டு பேசுறாங்க.
அதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய கட்சி தொடங்கணும் அப்படின்ற மாதிரி கட்டமைப்புகள் எல்லாம் சீர்படுத்திட்டு வராங்க. அது இன்னும் வந்து அந்த மே 18 நிகழ்வுகளோட உள்ளீடுகள் என்னென்னன்ட்டு நாங்க இன்னும் பேசி முடிவு பண்ணலை. வேலைகள் தொடங்கிட்டோம். அந்த கொடிசியா அரங்கத்துல வந்து கோவையில கொடிசியா அரங்கத்துல அந்த நிகழ்ச்சி நடக்குது.
ம்.
சிறப்பான வேலைகள் ஏற்பாடு.
அரங்கத்திலே நடக்குதுங்களா அண்ணா?
அரங்கம் இல்லை, அந்த கொடிசியா மைதானத்துல, திறந்தவெளி மைதானம் தான் அது, திறந்தவெளி திடல் தான், அந்த திடல்ல தான் நடக்குது, கொடிசியா திடல்ல நடக்குது.
ம். புரியுது. ம்.
அது ஏற்பாடு வேலை நடந்துகிட்டு இருக்கு. சிறப்பாக பண்ணணும்னு நினைக்கிறோம். சிறப்பான வேலைகள் போய்கிட்டு இருக்கு. அந்த நிகழ்வுல என்னென்ன உள்ளீடா இருக்கும் அப்படின்றத இன்னும் முடிவு பண்ணல. அது வேலைகள் நடந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கு.
புரியுது. அந்த நிகழ்வுலயே வந்து சின்னமும் வெளியிடப்படும் சொல்லிட்டு பல தகவல்லாம் வெளியே வருது. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சின்னம் வந்து வெளியீடு என்று அதிகாரப்பூர்வமா வெளியிடுறது அப்படி வெளியிடலாம். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள சின்னம் எங்களுக்கு ஒதுக்கிடுவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு.
ம்.
அதோட பேசிக்கிட்டு இருக்கோம், தேர்தல் ஆணையத்தோட பேசிக்கிட்டு இருக்கோம்.
இன்னமும் ஒதுக்கலைங்களா? ஒதுக்கிடுச்சு வந்துடுச்சுலாம் பல பேர் பேசுறாங்க.
இல்ல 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 வரல, இன்னும் வரல. விவசாய சின்னம் கேட்டிருக்கோம்.
ஏற்கனவே இருந்த அந்த கரும்பு விவசாயி வேணா வேற வடிவத்துல வேணும்னு கேட்டிருக்கோம். வேற வடிவம் அவங்களே எப்படின்னு கேட்டிருக்காங்க. நாங்களும் ஒரு 8 வடிவங்கள் வரைஞ்சி கொடுத்துருக்கோம். இந்த வடிவங்கள்ல ஏதாவது ஒண்ணு எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்கோம். மற்றபடி ஒன்றும் அவங்களும் இல்லை இல்லைன்னு சொல்ல, இதுதான்னு சொல்லலை. அதிகாரப்பூர்வமா அவங்க இன்னும் அறிவிக்கல. அறிவிச்சிருவாங்க, இந்த வாரத்துக்குள்ள அறிவிச்சிருவாங்க நம்புறோம்.
ம்.
அது அவங்க தேர்தல் ஆணையம் அறிவிச்சிட்டாலே அது பரவிடும். அடுத்த நொடியே அது வந்து தமிழ்நாடு உலகம் முழுசும் பரவிடும்.
ம்.
அறிவிக்கிறது மேடையில அறிவிக்கிறதுனா அது ஒரு சம்பிரதாயத்துக்கு அறிவிக்கிறதா இருக்கும், அவ்வளவுதான்.
ம். ஏற்கனவே வந்து இந்த விவசாய சின்னத்தை பறிச்சவங்க தான் வந்து அந்த நேத்து நடந்த அந்த போராட்டத்திலையும் திருவல்லிக்கேணியில கலந்துக்கிட்டு பேசியிருந்தாங்க. அது எப்படி?
இல்ல, அது பின்புலம் தான் நம்ம சொல்லிட்டோமே. அது பின்புலமா யார் இருக்காங்க அப்படின்றத சொல்லிட்டோம்.
ம்.
நாம் தமிழ் கட்சியை வீழ்த்தணும். வீழ்த்துறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும் அவங்களுக்கு. அதுக்கு இதை ஒரு காரணமா சொல்லிட்டு இருக்காங்க. சமீபமாக தெலுங்கர்களை வந்தேரிகள் அப்படி இப்படின்னு எங்கேயாவது அண்ணன் பேசுனது இருக்குதா சொல்லுங்க.
இல்ல, இப்ப சமீபமா பேசல. ஆனா அவங்களுடைய அந்த மூர்க்கமான நடவடிக்கைக்கு காரணம் என்ன?
இல்ல இல்ல, தேர்தல் வருது, 2026 தேர்தல் வருது.
ம்.
போன தேர்தல் அப்போ சின்னத்தை முடக்கினாங்க. இதே மாதிரி ஒரு குழு வந்து நாங்க தான் அப்படின்ட்டு ஒரு புது கட்சியை தொடங்கி எல்லாம் பண்ணாங்க, முழக்கம் எழுப்பினாங்க. ஒரு 80,000 ஓட்டை எங்களுடைய வாக்கை வந்து பறிச்சாங்க. 80,000 ஓட்டுக்கு மேல எங்கள்கிட்ட பறிச்சாங்க.
ஆமா.
அது மாதிரி இப்ப ஏதாவது செய்ய முடியுமான்னு பாக்குறாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த தெலுங்கு இன மக்களே நம்ம கட்சியில வந்து நிறைய சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுத்தோம், அவங்களுக்கு வந்து இடம் கொடுத்தோம், அவங்கள தேர்தல் நிற்க வச்சோம். கொஞ்சம் கட்சியில நிறைய பேர் மாவட்ட செயலாளர்களை நிறுத்தியிருக்கோம், மண்டல செயலாளர்களை நிறுத்தியிருக்கோம். கட்சியில நிறைய மாவட்ட செயலாளர்கள் அது ரெட்டியார் சமூகத்திலிருந்தும் நாயுடு சமூகத்திலிருந்தும் தேடி தேடி நாங்கள் போடுறோம். தம்பிகளை வந்து இணைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக கூட இருக்கலாம்.
ஓ!
தெலுங்கு மக்களுடைய வாக்கு பறி போயிடுமோ அப்படின்ற எண்ணம் இருக்கலாம்.
புரியுது, புரியுது.
அதனால நாம் தமிழை வந்து எதிராக காமிக்கணும்னு அவங்க நினைக்கலாம். நாம் தமிழ் கட்சிக்குள்ள இருக்கிற ரெட்டியார் சமூக மக்கள் இளைஞர்களும் நாயுடு சமூக இளைஞர்களும் மகிழ்ச்சியோடு அண்ணனை ஏற்றுக்கொண்டு களமாடுகிறார்கள்.
ம்.
அதுல நீங்க சொல்ற மாதிரி ஒரு தம்பி எங்களது தஞ்சை கரிகாலன் தெலுங்கிலே பேசுவார் அவர் மேடையிலேயே.
ம்.
அவருக்கு கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து கட்சியில இருக்காரு.
ஆமா. பேசுறாரு.
அப்ப கட்சியில உள்ளீடாக்க என்ன நிகழ்வு நடக்குன்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா?
ம்.
அப்போ அது மாதிரி தெலுங்கர்கள் என்று அந்த இளைஞர்களை கட்சியில உள்ளவர்களும் கட்சியோ எப்போதும் ஒதுக்கியதும் கிடையாது, வேற்றுமைப்படுத்தி பார்த்ததும் கிடையாது.
ம்.
அதனால இவர்களுடைய கூப்பாடு வந்து கொஞ்ச காலம் வாங்குற காசுக்கு அவர்கள் கூப்பாடு போடுகிறார்கள். ஏதோ ஒரு படத்துல நல்லா சொல்லுவாரு, அந்த நல்லா கூவுறான் அவன் வாங்கின காசுக்கு அப்படின்ற மாதிரி, அது மாதிரி கூப்பாடு போடுகிறார்கள். அதை வந்து அவர்கள் வந்து நாளைக்கு வந்து இந்த நாம் தமிழ் அரசுன்னு ஒண்ணு வந்து எல்லா மக்களுக்கும் உதவி செய்கின்ற போது இதுல ஒரு சாலை, தரமான ஒரு சாலை போட்டா இந்த சாலையில தெலுங்கர்கள் நடக்கூடாது, ரெட்டியார்கள் நடக்கூடாது, நாயுடுகள் நடக்கூடாது அண்ணன் சொல்ல போறாரா? இந்த தேசம் நல்ல தேசமாக இருந்தா அந்த தேசத்தில் வாழ்கிற குடிமக்கள் எல்லோருக்கும் தான் நல்லது. அதுல வந்து இந்த தெலுங்கு மக்களும் இந்த நாட்டினுடைய குடிகளாக தான் நாங்கள் கருதுறோம். அண்ணா பல இடங்கள்ல அதை சொல்லிட்டாரு. நாங்கள் வந்து எங்கள் அரசியல் என்பது வந்து அனைத்து மக்களுக்குமானது. எங்களுடைய அரசியல் வந்து எங்களோட கட்சி அனைத்து மக்களுக்குமானது. எங்களுடைய அரசியல் வந்து எல்லா உயிர்களுக்குமானதுன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
எங்கள் அரசியல் எல்லா உயிர்களுக்குமானது, எங்கள் கட்சி எல்லா மக்களுக்குமானது, அதிகாரம் எப்போதும் தமிழனுக்கானது அப்படின்றத சொல்லியிருக்காரு.
ம்.
இதுல நாங்க ஒருபோதும் இது எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அவர்களுக்கும் சேர்ந்துதான், அந்த தெலுங்கு பேசுகிற என் சகோதரர்களுக்கும் சேர்த்துதான் நாங்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்கோம்.
புரியுதுங்களா? நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.